லென்த் எடுத்துக்கோங்கம்மா. எவ்வளோ சுடிதார்லேருந்து எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு சுடிதார் அளவு பேண்ட்டு. இந்த பட்டி விட்டுட்டு இங்கிருந்து, சரியா? இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் எவ்வளோ? 34 வருதா? 34 கூட 2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிங்க, 36. இப்போ இங்கே கீழே வந்து கால் கீழ் சுற்றளவு, கீழே நம்ம பாட்டை மார்க் பண்ணுவோம்ல, அது 8. அப்படியே நெக்ஸ்ட்டு இப்படி வந்து ஆப்போசிட்டில் ஓப்பன் வந்து 10 வைக்கணும். இப்போ இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் 10, இங்கேருந்து இது கால் கீழ் சுற்றளவு 8. ஓகேவாம்மா? நெக்ஸ்ட்டு இந்த பட்டி இது வந்து நம்ம தனியாக கொடுக்குறதுனால நம்ம தனியாக எடுத்துக்கணும். இதுலேருந்து எவ்வளோ வருது? 4ல் ஒரு பங்கு 26 வருது. சரியா? இது பாதியாக பிரிச்சுன்னா எவ்வளோ வரும்? 13. 13 வந்து இந்த ஆப்போசிட்டில் வைக்கணும். இது வந்து இந்த 13 வந்து சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, அதோட லென்த்து. இது பட்டி லென்த்து. மேலே வந்து 1 இன்ச்சு ஃபோல்டிங் பண்ணதுக்கோசம், கீழே 1/2 இன்ச்சு 9 வச்சா போதும். 9 வச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கே கரெக்டாக இந்த இடத்துல 9 இருக்குதா, அதுக்கு ஆப்போசிட்டில் 9 இருக்குதான்னு, அப்புறமா இந்த இடத்துல இங்கே 13 இருக்கா, அதே போல் ஆப்போசிட்டில் 13 இருக்கா போட்டு இப்படி கட்டம் போட்டு எடுத்துட்டு இங்கேருந்து ஓப்பன் வச்சுக்கணும்ல 10, இங்கேருந்து 8, இங்கேருந்து அப்படியே நம்ம ஷேப் எடுத்துக்க வேண்டியதாம்மா. அவ்வளோதாம்மா. இந்த பட்டி பீஸு கட் பண்ணி எடுத்துடலாம். அது கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நெக்ஸ்ட்டு கீழேருந்து பாட்டத்துலேருந்து அப்படியே நம்ம ஓப்பன் மார்க் பண்ணோம்ல அது வரைக்கும் கட்டி. இப்போ எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் நம்ம கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம்.